ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சிங்கப்பூரில் உள்ள பசமலம் சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து எதுக்குடா நீ வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஸோ ரம்ஜான் டைமில் வந்து இங்கே வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து நிறையா சாப்பாட்டு கடைகள், ஷாப்பிங் இந்த மாதிரி பண்ணுறதுக்கான இடங்கள் வந்து இங்கே ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து இன்றைக்கி நான் வீடியோ வந்து எடுக்க வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி இதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் சாப்பிட்லாம் அப்படின்றதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you so much. Free sticker for you, sir. Thank you.
So இது வந்து என்னன்னாக்கா சிங்கப்பூரில் ஒரு ஃபேமஸான வடை கடை. வடைன்னா நீங்கள் வடை நினச்சிடாதீங்க, இங்கே உள்ள எல்லா சீ ஃபுட்டையுமே வடை மாதிரி போட்டு கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நண்டு, கிராப். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த பர்கர் கடை, இது கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸான கடைங்க. ஸோ இங்கே வந்து பர்கர் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். லாஸ்ட் டைமே நான் இங்கே ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். செம்ம க்ரௌடாக இருக்குதுங்க. எந்த கடைக்கு போனாலுமே க்யூவில் நின்றுட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ க்ரௌடாக இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சுருக்காங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ். பா சவர்மா பாருங்க எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க, இதை பார்த்தாலே வாங்கணும் போல தோணுது. சவர்மா பாருங்க எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. பா எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டமாக இருக்குதுங்க. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கடை தான், வேற எதுவுமே இல்லை. இங்கே பாருங்க ஏதோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கடை தான் இந்த ஏரியா. ஸோ அந்த சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஷாப்பிங் பண்ணுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க.
இதில் கொஞ்சம் உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்கா இதுக்குள்ளேயுமே நிறைய கடைகள் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, ட்ரிங்க்ஸு, ஸோ அந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. ஸோ அப்படியே நீங்கள் இதுக்கு உள்ளே கொஞ்சம் உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கடைகளுக்குள்ளே நீங்கள் என்ன வாங்கணும்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள், துணி, செருப்பு, காஸ்மெட்டிக்ஸ், ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய்ட்டு என்னென்ன இருக்குன்னா பார்ப்போம். ஸோ இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரே துணி கடையாக இருக்குது. இதெல்லாம் லெதர் செருப்புன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதெல்லாமே லெதர் செருப்பு.
I like the Mickey Mouse one. Mickey Mouse.
So இங்கே பாருங்கள், மணி பர்ஸு, நிறையா துணி கடைகள், கிளாத், அந்த பெட்ஷீட் கவர்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது சிங்கப்பூர்ல இருந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வேணும்னா வாங்கிக்கோங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ பேக் கடை வச்சுருக்காங்க. Bag, watch, watch, wallet, so இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு எது இருந்தாலும் வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த பசமலம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா நேற்று நைட் எடுத்ததுக்கு இன்னைக்கு ஃபினிஷிங் டச் கொடுக்குது அப்படின்னா நேற்று நைட் என்னால் எடுக்க முடியலைங்க. அவ்வளோ க்ரௌடு, ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு, லைட்டிங் இல்லை. ஸோ அதனால் வந்து என்னால் எடுக்க முடியலன்னே வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக க்யூரியஸாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். அது கூட இந்த வீடியோ வருது உங்கள் ஜிஎஸ்பி. Thank you மக்களே.